அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பவர்ஃபுல்லான அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை பார்க்குறதுக்கு முன்னால் அந்த திக்ருக்குடைய பலனை பார்த்துடலாம். இந்த திக்ரை நம்ம ஓதுறதுனால பன்னெண்டு வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நமக்கு நன்மை நிறைந்ததாக இது இருக்கிறது. இது நூல் முஸ்லீமில் ஒன்று ஜீரோ அஞ்சு ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசிரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசிரன் தையிபன் முபாரக்கன் பிஹி. இந்த ஒரு சிறிய திக்ரை நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதி வாங்க. காலை மாலை இரு வேளையும் நீங்கள் ஓ நூறு முறை நீங்கள் ஓதி வந்தீங்கனாலே நமக்கு பன்னெண்டு வானவர்கள் இறைவனிடம் கொண்டு செல்லக்கூடிய போட்டியிட அளவுக்கு இந்த அளவு நமக்கு நன்மை நிறைந்ததாக இது இருக்குது. நமக்கு இது எங் எப்போ ஓதுனாலும் இந்த ஓ நமக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பலன் பெறுங்க.
பொருளை பார்த்தீங்கன்னா, தூய்மையும் பலமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. எனவே இந்த சக்தி வாய்ந்த நீங்கள் ஒரு திக்கரை காலை மாலை நீங்கள் நூறு முறை ஓதி வந்தீங்கன்னா நமக்காக பன்னெண்டு வானவர்கள் இறைவனிடம் போட்டியிடும் அளவுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு திக்கராக இது இருக்குது.
இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.